Hi friends, welcome to my channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கருப்பு உளுந்து பற்றி தான் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். கருப்பு உளுந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஹெல்த்துக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், ஸ்நாக்காகவும் ரெடி பண்ணலாம். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, உளுந்து கஞ்சி, உளுந்தங்களி, கருப்பு உளுந்து லட்டு அப்படின்ட்டு நிறைய டைப்பில் நம்ம உளுந்தை ரெடி பண்ணி ஒரு ஸ்நாக்காகவும் பிள்ளைங்களுக்கு ரெடி பண்ணலாம். அது எப்படி ரெடி பண்ணலாம், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாகவும் இருக்கும், ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தரக்கூடிய வீடியோவாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உடலுக்கு வலு சேர்க்கும் இந்த உளுந்தங்களியை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இடுப்பு எலும்பு வலுவாக இருக்கும். கருப்பு உளுந்து இரும்பு சத்து, நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. நரம்பு தளர்ச்சி, ஞாபக மறதி போன்ற நரம்புகள் தொடர்பு கொண்ட வியாதிகளை சரி செய்யும். அதே மாதிரி இந்த கருப்பு உளுந்தோட நன்மை என்ன அப்படின்னா இதில் அதிகமான தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு சத்து இருக்குது. எலும்பு ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே பயன்படும். கருப்பு உளுந்து உடல் உறுப்புகளுக்கு அதிக ஆக்சிஜனேற்றப்பட்ட இரத்தத்தை வழங்கவும் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். கருப்பு உளுந்தில் கால்சியம், பொட்டாசியம் அதிகமாகவே இருக்குது. கருப்பு உளுந்தில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இந்த கருப்பு உளுந்தில் குழந்தைகளுக்கு அடிக்கடி ஒரு ஸ்நாக்ஸாக நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரத்த சோகை நோய் வராமல் தடுக்கும். அதே மாதிரி ரத்த சோகை நோய் இருக்கிறவங்களும் இந்த கருப்பு உளுந்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிளட்டோட லெவல் இன்க்ரீஸ் ஆகும். பாஸ்பரஸ் சத்துக்கள் கருப்பு உளுந்தில் இருக்கிறதுனால ஆர்த்ரிடிஸ், ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்பு சம்பந்தமான நோய்கள் வர்றதையும் தடுக்கும். இந்திய பயிர்களில் ரொம்பவே முக்கியமானது இந்த கருப்பு உளுந்து தான். இந்த கருப்பு உளுந்து நான் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டாலும் அதில் கொஞ்சம் பெருங்காயம் நம்ம சேர்த்துக்கிட்டால் மட்டும்தான் அதில் நம்ம உளுந்து அடிக்கடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வாயு தொல்லை இருக்கும். ஸோ இந்த வாயு தொல்லையை கட்டுப்படுத்துறதுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. உளுந்தங்களி, உளுந்த லட்டு, உளுந்து கஞ்சி இது நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்னி பாதுகாப்பாக இருக்கும், இதயம் பலமாக இருக்கும், நரம்பு கோளாறுகள் வர்றதையும் தடுக்கும். அதே மாதிரி சர்க்கரை நோய் உள்ளவங்க இந்த உளுந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். உடல் வலிமைக்கு, உடல் ஆரோக்கியத்துக்கும் இது ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு தலைமுடி பிரச்சனை இருக்குது. ஸோ தலைமுடி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த உளுந்தை வந்து அடிக்கடி உணவில் வந்து சேர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி ப்ரெக்னென்சி லேடிஸ், அதே மாதிரி தாய்ப்பால் கொடுக்குறவங்களும் இந்த உளுந்தை வந்து ஒரு கஞ்சியாவோ இல்லைன்னா களியாவோ நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கர்ப்ப காலத்துக்கும் தாய்ப்பால் சுரக்கிறதுக்கும் ரொம்பவே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கருப்பு உளுந்தை வச்சு ஒரு உளுந்து உருண்டை வந்து எப்படி வந்து ரெடி பண்ணலாம், அது எப்படி பிடிக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து இப்போ சொல்கிறேன் செய்முறையாக. இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக சின்னவங்க அதுலேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம வந்து சாப்பிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் உளுந்து, பொட்டுக்கடலை, ஏலக்காய், நாட்டு சர்க்கரை, நல்லெண்ணெய், நெய், முந்திரி. இது எப்படி செய்யலாம் அப்படின்னா, ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு உளுந்தை எடுத்து கழுவி காய வைக்கணும். அடுத்து நன்கு காய்ந்ததும் வறுக்கணும். வறுத்துட்டு ஒரு கடாயில் உளுந்து சேர்த்து மிதமான சூட்டில் வறுத்தெடுக்கணும். அதோட அரை டம்ளர் பொட்டுக்கடலை போட்டு வறுத்து ஆற வைக்கணும். ஒரு மிக்சி ஜாரில் இந்த ரெண்டையும் சேர்த்து அரைக்கணும். வாசனைக்கு ஏலக்காய் சேர்த்து மைய அரைக்கணும். பின்னர் இந்த உளுந்து மாவை ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு அதோட கருப்பட்டி பொடியை சேர்த்து கலந்து விடணும். அடுத்து இதனை மீண்டும் மிக்சி ஜாரில் போட்டு அரைத்து எடுத்தால் கருப்பட்டி மற்றும் உளுந்து மாவு ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆயிரும். அடுத்து ஒரு சின்ன வடை சட்டியில் நெய், முந்திரி பருப்பு நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கிறணும். அதை அந்த உளுந்து மாவு ரெடி பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அதில் கலந்துடணும். அடுத்து கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி அது சூடானதும் நம்ம உளுந்து மாவு அரைச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதோட கலந்துக்கிறணும். கலந்து ஆறுன பிறகு நம்ம கையை வச்சு பிசைஞ்சு அது உருண்டையாக உருட்டி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உளுந்து உருண்டை வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்து 15 நாள் வரைக்கும் நம்ம வச்சிருந்து சாப்பிடலாம், கெட்டு போகாமல் இருக்கும்.
நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். This video sponsored by Buymote e shopping private limited. நம்ம வீட்டுக்கு தேவையான கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாமே வாங்குறதுக்கு பைமோட் இ ஷாப்பிங் ஆப்பை யூஸ் பண்ணுங்கள், பர்ச்சேஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், thanks for shopping.